நீ இப்போ ஒரு பவித்ரான்னு ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்கீல்ல, அது யாரு?
நான் தான் உன்கிட்ட ஏற்கனவே சொன்னேன்ல தெரிஞ்ச பொண்ணுன்னு. அப்புறம் என்ன யாருன்னு கேட்டுக்கிட்டு இருக்க?
ஐயோ பொன்னி, தெரிஞ்ச பொண்ணுன்னா எப்படின்னு கேக்குறேன்.
பவுனு, தெரிஞ்ச பொண்ணுனா தெரிஞ்ச பொண்ணு, அவ்வளவுதான். இப்ப என்ன?
அதுக்கு இல்ல பொன்னி, அன்னைக்கு உங்க 25வது கல்யாண நாள் அன்னைக்கு நான் மார்க்கெட் போகும்போது சூர்யாவோட ஒரு பொண்ணை பார்த்தேன்னு சொன்னேன்ல, அந்த பொண்ணு இந்த பொண்ணுதான்.
ம், என்ன பவுனு சொல்ற?
அது மட்டும் இல்ல, செந்தில் அப்பா கூட ஒரு நாள் சூர்யா ஒரு பொண்ணு பின்னாடி பவித்ரா பவித்ரான்னு கூப்பிட்டுட்டே போச்சு, அந்த பொண்ணு ஏதோ கோவமா பேசிட்டு ஆட்டோல ஏறி போயிடுச்சுன்னு சொன்னார்ல, அது கூட இந்த பொண்ணு தானா?
இல்ல பவுனு, நீங்க வேற யாரையாவது பார்த்திருப்பீங்க.
இங்க பாரு பொன்னி, எனக்கு மட்டும் அப்படி தோணியிருந்தா கூட ஏதோ நான் தப்பா பார்த்துட்டேன்னு சொல்லலாம். செந்தில் அப்பாக்கும் இது அந்த பொண்ணுதான்னு தெரிஞ்சிருக்குல்ல. இன்னொன்னு, எனக்கும் அன்னைக்கு நம்ம சூர்யா கூட பார்த்த பொண்ணு முகம் மறந்துடுமா பொன்னி? என்ன பொன்னி, எதுவும் பதில் சொல்லாம இருக்க?
எனக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்கு, நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
மா மா தேங்க்யூமா, thank you so much. ஒரு சம்மந்தம் தான் சொன்னேன், அதுக்குள்ள பரபரன்னு வேலையை பார்த்து நாளைக்கே பொண்ணு பார்க்குற லெவலுக்கு கொண்டு வந்துட்டியேம்மா. I love யூமா.
இவன் முகத்துல எந்த தப்புமே தெரியலையே. ஒரு பொண்ணு ஏமாத்திட்டு வந்து நிக்கிற மாதிரியே தெரியலையே. கல்யாணம்னு முடிவான உடனே இவ்ளோ சந்தோஷப்படுறான். இவன் சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரி நான் எப்படி அந்த கேள்வியை கேட்கறது?
எனக்கு இந்த கல்யாணத்துல இன்ட்ரெஸ்ட் இல்லாம தான் இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் அந்த பொண்ணோட போட்டோ நீ காமிச்சதும் நான் பார்த்துட்டு அப்படியே மெய் மறந்து போயிட்டேம்மா. வாழ்ந்தா இப்படி ஒரு பொண்ணோட தான் வாழணும்னு ஆசை வந்துருச்சுமா.
ஒண்ணுக்கு ரெண்டு தடவை யோசிச்சு சொல்லுடா. நிஜமாவே உனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதமா?
அம்மா, இந்த பொண்ணை தவிர வேற எந்த பொண்ணையும் நான் நினைச்சதும் இல்லை, பழகுனதும் இல்லை. என் வாழ்க்கையில நான் பார்த்த, என் மனசுல ஆசையை உண்டாக்குன மொத பொண்ணே இவதாம்மா. கல்யாண வேலையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போமா, இதே இடத்துல நிக்காதம்மா ப்ளீஸ்.
சரிடா.
என்ன விசாலம், ஏன் அழுகிற? உனக்கு மட்டும்தான் கவலை இருக்கா? எனக்கும் தான் இருக்கு. ஏய், இந்த பாரு, அவளால ஒண்ணுமே பண்ண முடியாதுப்பா. கவலைப்படாத. வாணியும் ராணியும் கூடயே இருக்காங்கல்ல, அவங்க பாத்துக்குவாங்க விசாலம்.
இந்த பாரு, நம்ம மனசெரிஞ்சு யாருக்கும் எந்த கெடுதலும் நினைச்சதில்ல. நல்லது தானே பண்ணிட்டு இருக்கோம். இனிமே நமக்கு நிச்சயம் நல்லது தான் நடக்கும்னு நம்பு. புரியுதா? கவலைப்படாத.
பெரிய அமௌண்ட். நான் இவ்ளோ பணம் கேட்காமலே இவ்ளோ பணம் என் கைக்கு வந்திருக்குன்னா இதுல யோசிக்கிறதுக்கு ஏதோ ஒண்ணு இருக்கு.
அம்மா, பொன்னி ஆண்டிக்கு நம்மள யாருன்னு கூட தெரியாதுமா. ஏமா எல்லாரையும் சந்தேகப்படுறீங்க?
பொன்னிக்கு தெரியாது. ஆனா ராஜாராமோட மாமா விநாயகத்துக்கு என்னைய நல்லா தெரியும். என்ன ஒரே ஒரு தடவை தான் அவரு பார்த்தாரு. உடம்புல அப்படி ஒரு நடுக்கம். அவரே என்ன பத்தி விசாரிச்சு அவராவே எனக்கு தங்கமுத்துவால பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஓடோடி வந்து அந்த பணத்தை கொடுத்துட்டு மேற்கொண்டு என் வீட்டு பக்கம் வராதேன்னு சொல்றாருன்னா நிச்சயமா இதுல ஏதோ ஒண்ணு இருக்குடி.
ஒருவேளை இந்த ராஜா ராமுக்கு உன்னையதான் கல்யாணம் பண்ணி வைக்க ஏற்பாடு பண்ணாங்கங்கிற விஷயம் அந்த பொன்னி ஆண்டிக்கு தெரியக்கூடாதுன்னு நினைப்பாரோ? அதுக்காக தான் அவரே வந்து இந்த பணத்தை கொடுத்திருப்பாரோ?
நீ சொல்றது ரொம்ப சின்ன பிரச்சனை. வாணி பூமிநாதன் பெரிய லாயர், சிங்கம்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு பவர் அவங்க கிட்ட. அவங்கள வச்சு கிட்டத்தட்ட நான் பொன்னி இருக்கிற தெச பக்கமே தலை வச்சு படுக்க கூடாதுன்னு என்ன மிரட்டாத குறையா ஒரு டாக்குமெண்ட்ல கையெழுத்து வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த பணத்தை கொடுத்துட்டு போனாங்க. என்ன பார்த்து ஏன் அவங்க எல்லாரும் இவ்ளோ தூரம் பயப்படணும்னு நினைக்கும்போது இங்கதான் எனக்கு ஏதோ ஒரு டவுட் வருது.
ஹலோ, இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இப்போ நான் கொஞ்சம் தனியா இருக்கணும்னு நினைக்கிறேன் சந்துரு.
ஓ, அப்போ நான் வேணா போயிட்டு அப்புறம் வரவா?
ஐயோ, நோ நோ நோ, நான் உன்ன சொல்லல, பொதுவா சொன்னேன். உன்னை பார்த்த முதல் நாளே என்னோட மனசுல நல்ல விதமா தான் தோணுச்சு. நீ ரொம்ப ஸ்ட்ராங்கா, ஆறுதலா, பாதுகாப்பா இருப்பேன்னு என் மனசுக்கு பட்டுச்சு. என் பாய் ஃப்ரெண்டும் என் அப்பா அம்மாவும் கைவிட்ட நிலைமையில நான் எந்த ஆதரவும் இல்லாம நடு ரோட்ல நின்னப்போ நீ எனக்கு ஆறுதலா வந்து உன் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து என்னை பாதுகாப்பா இங்க வச்சிருக்க. எத்தனை பேர் இதை செய்வாங்க சந்துரு? உங்க அம்மா அவங்க பண்ண உதவி இருக்கே, அது என் உயிர் இருக்கிற வரைக்கும் மறக்கவே முடியாது சந்துரு.
தங்கறதுக்கு இடமும் தைரியமும் கொடுத்தாங்க பாரு. இதெல்லாம் உலகத்துல எங்கேயுமே கிடைச்சிராது. உன் அம்மா தெய்வம்.